மிக பழம்பெரும் நடிகையாகிய சிஐடி சகுந்தலா எனப்படும் சகுந்தலா தனது 84ஆம் வயதில் காலமாகியிருக்கிறார். 1970ஆம் ஆண்டு ஜெயசங்கர் நடிப்பில் வெளியான சிஐடி சங்கர் படத்தில் அறிமுகமாகிய கதாநாயகியாக நடித்தவர் சகுந்தலா. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்தனால் சிஐடி சகுந்தலா என்று அழைக்கப்பட்டார். இவருடைய சொந்த ஊர் சேலம் மாவட்டத்தில் உள்ள அரிசிப்பாளையம். இவர் நடன கலைஞராகத்தான் திரையுலகில் நுழைந்தார். சென்னையில் லலிதா, பத்மினி, ராகினி நடத்தி வந்த நடன நிகழ்ச்சிகளில் பங்கேற்று நடனமாடினார். இந்த நிகழ்வில் கிடைத்த அறிமுகங்கள் மூலம் தமிழ் திரையுலகில் நுழைந்து சிறு சிறு கதாபாத்திரங்கள் நடித்த சகுந்தலாவுக்கு பின்னாளில் சிஐடி சங்கர் போன்ற பல நல்ல படங்கள் கிடைத்தன. சில கதாபாத்திரங்களில் குணசித்திர நடிகையாகவும் வலம் வந்தார். சிஐடி சகுந்தலா சிவாஜி கணேசன், எம்ஜிஆர், ஜெய்சங்கர் போன்ற பல முன்னணி நடிகர்களுடன் நடித்திருக்கிறார். படிக்காத மேதை, கை கொடுத்த தெய்வம், திருடன், தவப்புதல்வன், வசந்த மாளிகை, நீதி, பாரத விலாஸ், ராஜராஜ சோழன், பொன்னூஞ்சல், என் அண்ணன், இதயவீணை என்று ஏராளமான தமிழ் திரைப்படங்களில் நடித்துள்ளார். வில்லியாகவும் நடித்திருக்கிறார். தமிழ் தவிர தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என பல்வேறு மொழிகளிலும் நடித்து புகழ்பெற்றிருக்கிறார். பிற்காலங்களில் அவருக்கு திரைப்படத்தில் நடிக்க போதுமான வாய்ப்பு கிடைக்காதனால் சின்ன திரை சீரியல்களில் நடிக்க ஆரம்பித்தார். பல சீரியல்களில் நடித்திருக்கிறார். தற்போது வயது முதிர்வு காரணமாக பெங்களூருவில் தனது மகள் வீட்டில் வசித்து வந்த சிஐடி சகுந்தலாவுக்கு நேற்று திடீரென நெஞ்சு வலி ஏற்பட்டு தனியார் மருத்துவமனையில் அனுப்பிவிட்டார். அங்கு சிகிச்சை பலனின்றி இறந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. சிஐடி சகுந்தலாவின் மறைவுக்கு தென்னிந்திய திரையுலகத்தில் பலரும் தங்களுடைய இரங்கல்களை தெரிவித்திருக்கிறார்கள்.